உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்பிபி அரசாங்கத்தினுடைய கட்சி அலுவலகம் திறக்கப்பட்டிருக்கிறது. இது எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண மக்களினுடைய சேவைகளை வலுப்படுத்தும் நோக்கத்துக்காக அல்லது வந்து யாழ்ப்பாண மக்களுக்கான சேவைகளை வழங்குவதற்காக அங்கே வந்து கட்சி அலுவலகம் திறக்கப்பட்டிருக்கிறது. இது எங்கே அப்படின்னு சொன்னால், அமைச்சராக இருந்த எங்களுடைய மகேஸ்வரனுடைய மனைவியார் அவருடைய காரியாலயத்துக்கு முன்பாக இந்த காரியாலயம் அமைந்திருக்கிறது. உங்களுடைய தேவைகளை போய் நீங்கள் நேரடியாக அங்கே வந்து பேசிக்கொள்ள முடியும், அல்ல அந்த பிரச்சனைகளை வந்து உடனடியாக தீர்த்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் தேவைகளுக்காக தொலைபேசி இலக்கங்கள் எல்லாமே வழங்கப்பட்டிருக்கின்றன. அத்தனை தொலைபேசி இலக்கங்களின் ஊடாகவும் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை அங்கே அவர்களோடு தெரிவித்துக் கொள்ள முடியும் அப்படின்ற விஷயம் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா என்பிபி அரசாங்கத்தினுடைய முன்னேற்றங்கள் அப்படின்றது வந்து பல்வேறுபட்ட வகையில் வந்து எல்லா இடமுமே அவர்களுடைய கால் பதிந்து கொண்டே இருக்கிறது. நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா சாவகச்சேரியில் வந்து அவர்களுக்கு வந்து மதிப்பளிக்கும் வகையில் வந்து அங்கே ஏற்பாடு செய்யப்பட்ட விழாவுக்கு வந்து சென்றிருந்தார்கள். அங்கே சென்றது மட்டுமில்லாமல் அங்கே மக்களை கண்டிருந்தார்கள். கண்டு அவர்களோடு கலந்து பேசியது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. இது ஒரு புறம் இருக்க, குருநகர் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே காற்று வீசுகின்ற பொழுது அந்த காற்று மினி சூறாவளி வீசுகின்ற பொழுது அங்கே இழப்புகள் ஏற்படுகின்ற போது அந்த இழப்புகளை உடனடியாகவே வந்து அமைச்சர் சென்று பார்வையிட்ட விஷயம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஊடக சந்திப்பை கூட ஒரு எங்களுடைய அமைச்சர் யாருன்னு சொன்னால் சந்திரசேகரன் அவர்கள் செஞ்சிருக்கிறாரு. இந்த அமைச்சரனுடைய இந்த ஊடக சந்திப்பில் வந்து பல்வேறுபட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பேசப்பட்டிருக்கிறது. ஆக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்பிபி அரசாங்கம் வந்து எதிர்கால மாகாண சபை தேர்தலை முன்வைத்து எல்லா இடமுமே தன்னால் முடிஞ்சவரை மக்களிடம் சென்று தங்களுடைய பணிகளை தீவிரமாக செய்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் காரியாலயங்கள் திறப்பதிலிருந்து மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதிலிருந்து ஒவ்வொரு விஷயங்களையுமே வந்து உடனுக்குடனடியாகவே வந்து நிறைவேற்றி கொள்வதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல எங்களுடைய படித்த பட்டதாரிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை இல்லாத பட்டதாரிகள் வந்து ஆர்ப்பாட்டம் ஒன்றை வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து முன்னெடுத்திருந்தார்கள் நேற்றைக்கு. அந்த வேளையிலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் வந்து குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து சென்று அவர்களோடு பேசியது மட்டுமில்லாமல் ஏற்கனவே ஒரு சர்ச்சையான ஒரு விஷயம் வந்து பேசு பொருளாக இருந்தது. என்னென்று சொன்னால், கடந்த முறை இடம்பெற்ற வேலையில்லா பட்டதாரிகளினுடைய அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து குப்பை கூட்டுதல், அதே மாதிரி இது ஆட்டோ அதாவது முச்சக்கர வண்டியை கழுவி விடுதல், இப்படியான விஷயங்களை செய்கின்ற பொழுது சமூக வலைத்தளங்களில் வந்து ஒரு பேசு பொருளாக இருந்தது. அவர்களினுடைய தொழிலை, சுத்திகரிப்பு தொழிலை வந்து இழிவுபடுத்தியதான ஒரு விஷயத்தை வந்து எல்லாருமே பேசுகின்ற ஒரு வகையில் வந்து அந்த போராட்டம் அமைந்திருந்தது. அதனை வந்து அதற்கான தெளிவான விளக்கத்தையுமே வந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த போராட்டத்தில் வந்து கொடுத்திருந்தாங்க. என்னென்று சொன்னால், நாங்கள் வந்து எந்த ஒரு தொழிலையுமே வந்து கீழ்த்தரமாகவோ அல்லது வந்து தரக்குறைவாகவோ நாங்கள் சொல்லவில்லை. நாங்களும் வந்து விவசாயியாக இருக்கிறோம், நாங்களும் டிரைவராக இருக்கிறோம், நாங்களும் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு புறவையகத்தில் வேலை செய்துக்கிறோம். எல்லா தொழிலையும் செய்து கொண்டு தான் நாங்களும் வந்து பட்டங்களை படித்துவிட்டு கையிலே வைத்து கொண்டு இருக்கின்ற நாங்கள் என்ன செய்வது என தெரியாமல் இருக்கிறோம். அந்த வகையில தான் இவ்வாறு நாங்கள் எங்களாலேயும் வந்து எல்லா விதமான தொழில்களையும் நாங்கள் செய்கிறோம் அப்படின்றத வந்து குறிப்பிட்டு காட்டும்படியாக இந்த எழுச்சி நடந்தது அப்படின்றத வந்து அந்த பாராளுமன்றம்ல படித்த பட்டதாரிகளினுடைய சங்கத்தினுடைய தலைவர் வந்து சொல்லியிருந்தார். இதில் வந்து இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால், திரு வேதநாயகம் அவர்களை வந்து சந்தித்திருக்கிறார்கள். சந்தித்து அவரோடு கதைக்கின்ற பொழுது திரு வேதநாயகம் அவர்கள் சொன்ன விஷயம் வந்து 500 ஆசிரியர்களுக்கான வெற்றிடங்கள்லாம் இருப்பதாக தெரிகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆர்ட்ஸ் கலைப்பிரிவு படித்தவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் அப்படின்றது வந்து சரியான குறைவாக இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேலை வாய்ப்புகள் அப்படின்றது வந்து கலைப்பிரிவை பொறுத்தவரையில் அவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் அளவு குறைவாக இருக்கிறது. அதே போல நீங்கள் வேறு வேறு இடங்களில் வந்து உங்களுக்கு ஆசிரியர் தொழில் தவிர்த்து இருக்கிறதா அப்படின்னு சொல்றது எல்லாமே வந்து கஷ்டமான ஒரு விஷயமாக இருப்பதாகவும் அந்த பதிலில் வந்து தங்களுக்கு பூரண திருப்தி இல்லை அப்படி என்று சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாணவர் சங்கத்தினுடைய தலைவர் வந்து சொல்லியிருக்கிறார். இதனால தாங்கள் வந்து பூரண திருப்தி அடையவில்லை அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இதில் இன்னும் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, தங்களுடைய விஷயத்தை வந்து பாராளுமன்றத்தில் யாருமே கதைக்கவில்லை. தாங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஆர்ப்பாட்டமும் செய்கிறோம், தங்களுக்கான வேலை வாய்ப்பு பற்றி யாருமே கதைக்கவில்லை அப்படின்ற விஷயத்தையும் வந்து குறிப்பிட்ட மாணவர்கள் வந்து அங்கே தங்களுடைய குரலாக முன்வைத்ததை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவினுடைய காரியாலய அங்க திறப்பு சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா ஒரு சமூக வலையை ஒலுக்கி வழங்கிய பேட்டியில வந்து சொல்லியிருந்தார். தன்னுடைய மன்னாரனுடைய காரியாலயம் ஏற்கனவே துறக்கப்பட்ட இடத்துல வந்து இருந்த ஒரு அசம்பாவிதங்கள் காரணமாக அல்லது வந்து அவர்கள் அந்த குறிப்பிட்ட காரியாலயத்தை மக்கள் வருவது வந்து சரியான வகையில் அந்த இடம் அமையாத காரணத்தினால வேறு இடங்களில் வந்து அதை துறப்பது சம்பந்தமாகவும் சாவகச்சேரி பகுதியில் வந்து காரியாலயம் திறப்பதற்கு சம்பந்தமாகவும் அது சம்பந்தமான விஷயங்கள் வந்து குறிப்பிட்ட வலையொலியில வந்து பகிரப்பட்டது. சரி, நாங்கள் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய காரியாலயம் வந்து எங்கேயாவது துறந்த உடனே வந்து நான் அது சம்பந்தமான விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து நான் முக நூலில் பார்த்த விஷயம் தான், என்னுடைய கருத்தாக அல்ல, முகநூலில் ஒரு பார்த்த விஷயம். டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அரசியலுக்காக மக்களுக்கிடம் விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு அழைப்பாக இந்த பகிர்வு பகிரப்பட்டிருக்கு. அதை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னால் ஒரு அந்த விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா சார்பாக அந்த கருத்தை வந்து பகிரப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு அர்ச்சுனா ராமநாதனுடைய அடுத்த கட்ட அரசியல் பாய்ச்சலுக்கான சிறப்பு அழைப்பிதழ் அப்படிங்கின்ற பேரில் இந்த அழைப்பிதழ் பகிரப்பட்டிருக்கிறது. அர்ச்சுனா ராமநாதன் மருத்துவமனை ஊழலை அது மட்டுமில்லாமல் தவறுகளை மக்கள் நடுவில் வெளிப்படுத்திய பொழுது அரசியல் கட்டமைப்புகள் நிலை தடுமாறியது. நிலை தடுமாறிய அரசியல் கட்டமைப்புகளை ஒன்றிணைந்து அர்ச்சுனா ராமநாதனை முடக்கி மக்களிடத்திலிருந்து அர்ச்சுனா ராமநாதனை விரட்டி அடிக்க துடித்தது. அர்ச்சுனா ராமநாதன் மீது தவறான வழக்குகள் தொடுக்கப்பட்டன. மக்களுக்காக குரல் கொடுத்தவரை சிறைப்பிடிக்க வைத்தது அரசியல் கட்டமைப்புகள். அர்ச்சுனா ராமநாதனின் அநீதிக்கான குரலாக அரசியலில் தமிழர்களுக்கு எதிராக நடக்கும் துரோகங்களை மக்கள் உணர்ந்து கொண்டார்கள். அர்ச்சுனா ராமநாதனை விரட்டியடிக்க துடித்த அரசியல் கட்டமைப்புகளின் தடைகளை உடைப்பதற்கு அர்ச்சுனா ராமநாதன் கருத்தியல் அரசியலை கையில் எடுத்தார். இவர் கருத்தியல் அரசியலில் நுழையும் பொழுது மக்களின் ஆதரவை மட்டுமே நம்பி மூலதனமாக்கி அரசியலை கையில் எடுத்த வீரமறவன். கருத்தியல் அரசியலில் எவ்வித அரசியல் பின்புலமுமின்றி மக்களின் ஆதரவை நம்பி நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்கினார், வென்றார் மாண்புமிகு அர்ச்சுனா ராமநாதன். நாடாளுமன்றம் சென்ற நாளிலேயே நாடாளுமன்றத்தை அதிர வைத்தார். நாடாளுமன்ற தேர்தலில் பங்கேற்று 40 ஆண்டுகால தமிழர்களின் அரசியல் உரிமை போராட்டத்திற்கு எதிராகவும் எதிரியோடு நிலை கொண்டு தமிழர்களுக்கு உரிமை கிடைக்க விடாமல் தடுத்து வரும் முள்ளிவாய்க்கால் இன அழிப்புக்கு துணை நின்ற அரசியல்வாதியை வீட்டுக்கு அனுப்பிய மக்களின் பெரும் நம்பிக்கையை பெற்றவர் பெருந்தமிழர் அர்ச்சுனா ராமநாதன். தமிழ் தேசியத்தை பேசி தமிழர்களை ஏழைகளாக கையேந்த நிலைக்கு வைத்திருந்த சகல அரசியல் கட்சிகளுக்குள்ளும் உச்சி மண்டையில் அடித்து தூக்கத்தை கிடைத்தவர் அநீதிக்கு எதிரான போராளி அர்ச்சுனா ராமநாதன். சிங்கள நாடாளுமன்றத்தில் தமிழருக்கான சிறப்புரிமையில் தமிழ் கட்சிகள் சிங்கள கட்சியிடம் பிச்சை எடுத்த கடந்த கால வரலாற்றை தமிழ் சிங்கள மக்களுக்கு தோலுரித்து காட்டிய பெருந்தமிழர் அர்ச்சுனா ராமநாதன். நாடாளுமன்ற சிறப்புரிமைக்காக எவரிடமும் உதவியுமின்றி அர்ச்சுனா ராமநாதனின் கருத்தியல் போரில் நேருக்கு நேராக களமாடுவது அதியுச்ச சிறப்பாகும். சிங்கள நாடாளுமன்றத்தில் 27,000 வாக்காளர்களின் தெரிவில் தமிழ் வாக்காளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் ஈழ மக்களை தமிழ் சிங்கள பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர், புலம்பெயர்ந்து வாழும் தமிழீழ மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் சிறப்புரிமையை பெற்றவர் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன். அர்ச்சுனா ராமநாதன் தனது சிறப்புரிமைக்காக தனித்தே நாடாளுமன்றத்தில் களமாடுகிறார். ஏனைய தமிழ் சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அர்ச்சுனா ராமநாதனின் சிறப்புரிமைக்காக வாதாடவில்லை. இங்கே அர்ச்சுனா ராமநாதனின் தலைமை பண்பு போற்றுதற்குரியது. அர்ச்சுனாவின் அரசியல் முன்னெடுப்பு உண்மையும் நேர்மையும் முன்னெடுத்து செல்கிறார். அர்ச்சுனாவின் உயரிய செயல்களை தவறாக கட்டமைத்து அர்ச்சுனாவின் அரசியல் நெறியை முறியடிக்க துடிக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக அமெரிக்க ஜனாதிபதி ஒன்றை சொல்லும் பொழுது அதில் பிழை இருந்தால் கூட பின்வாங்கும் பண்பு தவிர்க்கப்படும். இது அமெரிக்க நாட்டு மக்களின் தன்மானத்திற்கு பெருமையை காப்பாற்றும்.
காப்பாற்றுகின்ற பண்பாக இருக்கின்றது. அதே போலத்தான் அர்ச்சுனா ராமநாதனின் அரசியல் நெறியில் பின்வாங்கும் பண்பு தவிர்த்திருப்பது அர்ச்சுனாவின் சிறப்பு பண்பாகும். அதை தமிழர்கள் ஏற்க வேண்டும், வரவேற்க வேண்டும். தலைமைத்துவத்துக்கு மிக முதன்மையான பண்பாகும். அர்ச்சுனா ராமநாதனின் அடுத்த கட்ட அரசியல் பாய்ச்சலில் உள்ளூராட்சி தேர்தல். இதில் அனைத்து தமிழர்களையும் இணைந்து கொள்ளுமாறு அழைத்திருக்கிறார். அனைவரும் அவரின் அழைப்பை ஏற்று அவரோடு இணைந்து உள்ளூராட்சி தேர்தலில் பங்கேற்று அர்ச்சுனா ராமநாதனின் அரசியல் களத்தை பலம் பெற உறுதியாக போராடுவோம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் நம் அரசியலில் மிக முதன்மை தேவையாக அமைந்திருக்கின்றது. ஆகவே உறவுகளே, இளையவர்களே, உங்களை அர்ச்சுனாவோடு இணைந்து கொள்ளுங்கள். அநீதிக்கான குரலாக மாறுங்கள். தமிழர்களின் பலமான வாழ்வு பெற்று நல்ல ஒரு வாழ்க்கை வாழ உழைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பகிர்வொன்று முகநூலில் பகிரப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அந்த பகிர்வை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால் அது ஒரு இன்றைய காலத்துக்கு அவசியமான அத்தியாவசியமான ஒரு பகிர்வாக இருக்கிறது. அதனால அந்த பகிர்வை இந்த நாளில், இன்றைய நாளில் உங்களோட பகிர்ந்து கொள்கின்றேன். அதே போல இன்னும் ஒரு விஷயம், நாளை காலை பாராளுமன்றம் கூடுகின்றது. இங்கே டாக்டர் அர்ச்சுனாவுக்கு பேசுவதற்குரிய சிறப்புரிமை இருக்கா இல்லையா அப்படி என்ற விஷயத்தை நாளை நாங்கள் பார்க்கலாம். டாக்டர் அர்ச்சுனாவுடைய பாராளுமன்ற அமர்வில் வந்து என்னென்ன விஷயங்கள் இடம்பெறுகிறது, டாக்டர் அர்ச்சுனா பேச சந்தர்ப்பம் கொடுக்கிறார்களா இல்லையா, இவை பற்றிய அத்தனை விடயங்களையும் நாளை பார்க்கலாம். இன்று இந்த பகிர்வோடு விடைபெற்றுக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த பகிர்வை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.